இந்த வீடியோவில் நம்ம புதுக்கவிதை, இது வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் சிலபஸ்ஸு. புதுக்கவிதையில் ந. பிச்சமூர்த்தி, சி.சு. செல்லப்பா, தருமு சிவராமு, பசுவையா, ரா. மீனாட்சி, சி. மணி, சிற்பி, மு. மேத்தா, ஈரோடு தமிழன்பன், அப்துல் ரஹ்மான், கலாப்ரியா, கல்யாண்ஜி, ஞானக்கூத்தன் தொடர்பான செய்திகள், மேற்கோள்கள், சிறப்பு தொடர்கள் மற்றும் எழுதிய நூல்கள் பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ந. பிச்சமூர்த்தி பற்றி பார்க்கலாம். இயற்பெயர் ந. வேங்கட மகாலிங்கம். பெற்றோர் நடேசன், காமாட்சியம்மாள். ஊர் கும்பகோணம், தஞ்சாவூர் மாவட்டம். காலம் பதினைந்து எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரம் முதல் நாலு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு வரை. தொழில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு வரை வழக்கறிஞர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு வரை இந்து அறநிலையத்துறை. இவர் நவ இந்தியா பத்திரிகை சிறிது காலம் பணியாற்றினார். சுதேசமித்திரன், சுதந்திர சங்கு, தினமணி, மணிக்கொடி போன்ற பத்திரிகைகளில் இவரது படைப்புகள் வெளிவந்துள்ளன. ந. பிச்சமூர்த்தி, கூப்ப ராசகோபாலன் ஆகிய இருவரும் புதுக்கவிதையின் இரட்டையர்கள். வள்ளிக்கண்ணன் கூற்று. சிறப்பு பெயர்கள்: புதுக்கவிதையின் முன்னோடி, தமிழ் புதுக்கவிதையின் தந்தை, தமிழ் புதுக்கவிதை இயக்கத்தின் தோற்றுநர், புதுக்கவிதை இயக்கத்தின் விடிவெள்ளி. இவருடைய புனைப்பெயர்கள் ரேவதி, பிச்சு, நாபி. சிறுகதைகள்: பதினெட்டாம் பெருக்கு, மோகினி, மாங்காய் தலை, காபூலி குழந்தைகள், விஜயதசமி, நல்ல வீடு, விஞ்ஞானத்திற்கு பலி, ஒரு நாள், முள்ளும் ரோசாவும், இரட்டை விளக்கு, மாயமான். புதுக்கவிதை: கிளிக்குஞ்சு, கிளிக்கூண்டு, காட்டுவாத்து, பூக்காரி, ஆத்தூரான், மூட்டை, வழித்துணை, காதல், உயிர்மகள், புதுக்குரல்கள். நான் பிச்சமூர்த்தி பற்றி பார்த்தாச்சு. அடுத்து சி.சு. செல்லப்பா பற்றி பார்க்கலாம். சி.சு. செல்லப்பா இயற்பெயர் செல்லப்பா. பெற்றோர் சுப்பிரமணிய ஐயர், அலமேலு அம்மாள். மனைவி மீனாட்சி அம்மாள். காலம் இருபத்தொம்போது ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு முதல் ஆய பதினெட்டு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. ஊர் சின்னமனூர், தேனி மாவட்டம். சின்னமனூர் சுப்பிரமணியன் செல்லப்பா என்பதை சுருக்கி சி.சு. செல்லப்பா என அழைத்து கொண்டார். விடுதலை போராட்டத்தில் கலந்து கொண்டு சிறை சென்றுள்ளார். இவருடைய சுதந்திர தாகம் என்ற படைப்பிற்காக ரெண்டாயிரத்தி ஒன்றில் சாகித்ய அகாதமி விருதினை பெற்றார். இவர் சந்திரோதயம், தினமணி ஆகிய இதழ்களில் உதவி ஆசிரியராக பணியாற்றியார். இவருடைய படைப்புகள் என்ன அப்படின்னா சரசாவின் பொம்மை, மணல் வீடு, சி.சு. செல்லப்பாவின் கவிதைகள், வாடிவாசல், ஜீவனாம்சம், முறைப்பெண், மாற்று இதயம், இன்று நீ இருந்தால், எழுத்து என்ற பத்திரிகை நடத்தி வந்தார். இவரது படைப்புகளில் மெரினா, அணுவுக்கு முன், மீட்சி போன்றவை புகழ்பெற்றவை. வாடிவாசல், சுதந்திர தாகம், ஜீவனாம்சம், பி எஸ் ராமையாவின் சிறுகதை பாணி, தமிழ் சிறுகதை பிறக்கிறது. இது வந்து சி.சு. செல்லப்பாவோட டீட்டெயில். அடுத்து யாருன்னா தருமு சிவராமு.
தருமு சிவராமு அப்படிங்கிறது ஊர் இலங்கையில் உள்ள திருகோணமலை. காலம் இருபது நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது முதல் ஆறு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு வரை. புனைப்பெயர்கள் பிரமிள், பானுச்சந்திரன், அருப் சிவராம். இவருடைய படைப்புகளில் சில: கண்ணாடி உள்ளிருந்து கைப்பிடியளவு கடல், மேல் நோக்கிய பயணம், பிரமிள், பிரமிள் கவிதைகள், லங்காபுரி ராஜா, மார்க்சம் மார்க்சி மார்க்சம் மார்க்கீசியமும் நட்சத்திரவாசி, மீறல், கவிதை கோட்பாடுகளும் பாரதி கலையும் விடிவு, எரிகல், கல்வீச்சு, மின்னல். இவர் எழுத்து என்ற பத்திரிகையில் கவிதைகள் எழுதியுள்ளார். புதுமை பித்தன் விருதினை பெற்றுள்ளார். தமிழின் மாமேதை என்று தி ஜானகிராமனால் பாராட்ட பெற்றவர். அடுத்து பசுவையா பின்னாடி இருக்கு, அதை அப்புறம் பார்க்கலாம். ரா மீனாட்சி. ரா மீனாட்சி பெற்றோர் ராமச்சந்திரன், மதுரம் அம்மையார். ஊர் திருவாரூர். இவருடைய படைப்புகளில் சில: நெருஞ்சி, சுடுபூக்கள், தீபாவளி பகல், உதயநகரிலிருந்து மறுபயணம், வாசனை புல், கொடிவிளக்கு, இந்திய பெண்கள் பேசுகிறார்கள், செம்மண் மடல். இவர் ரெண்டாயிரத்தி ஆறில் தமிழ் வளர்ச்சித்துறையின் விருதினை பெற்றுள்ளார். ரெண்டாயிரத்தி பத்தில் கவிக்கோ விருதினை பெற்றுள்ளார். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் செம்மண் மடல் என்ற இவரது படைப்பு சிறந்த நூலாக தேர்வு செய்யப்பட்டுள்ளது. மேலும் புதுவை அரசின் கல்லாடானார் விருதினையும் சித்த மருத்துவ சேவைக்காக சித்த மருத்துவ சேவை செம்மல் என்ற விருதினையும் பெற்றுள்ளார். யார் அப்படின்னா ரா மீனாட்சி. அடுத்து சி மணி. சி மணி இயற்பெயர் எஸ் பழனிசாமி. காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு முதல் ரெண்டாயிரத்தி ஒம்பது வரை. புனைப்பெயர்கள் சி மணி, வே மாலி. ஆங்கில பேராசிரியராக பணியாற்றியவர். இருமுறை தமிழ் பல்கலை விருது, ஆசான் கவிதை விருது, சிற்பி விருது, விளக்கு இலக்கிய விருது ஆகியவற்றை பெற்றுள்ளார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்பது முதல் எழுத்து இதழில் இவரது கவிதைகள் வெளிவந்துள்ளன. நடை என்னும் சிற்றிதழை நடத்தியுள்ளார். தாவோ தேஜிங் என்னும் சீன மெய்யியல் நூலை தமிழ் மொழி பெயர்த்துள்ளார். இவரது படைப்புகளில் சில: வரும் போகும், ஒளிச்சேர்க்கை, இருவரை நகரம், நிலவு பெண், நாட்டிய காலை, உயர்குடி, அலைவு, குகை, தீர்வு, முகமூடி, பழக்கம், பாரி நரகம், பச்சையம், யாப்பும் கவிதையும். இது யார் அப்படின்னா சி மணியோட நூல்கள். அடுத்து ஈரோடு தமிழன்பன். ஈரோடு தமிழன்பன் இயற்பெயர் ஜெகதீசன். பெற்றோர் சே நடராஜன், வள்ளியம்மாள். ஊர் சென்னிமலை, கோவை மாவட்டம். புனைப்பெயர் விடிவெள்ளி. ஆயிரம் அரங்கம் கண்ட கவியரங்க கவிஞர் என புகழப்படுகிறார். சென்னை தொலைக்காட்சியில் செய்தி வாசிப்பாளராக பணிபுரிந்தார். தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்றத்தின் நிர்வாக குழு உறுப்பினராக இருந்துள்ளார். இவருடைய படைப்புகளில் சில: சிலிர்ப்புகள், தோணி வருகிறது, விடியல் விழுதுகள், தீவுகள் கரையேறுகின்றன, நிலா வரும் நேரம், சூரிய பிறை, ஊமை வெயில், திரும்பி வந்த தேர்வலம், காலத்திற்கு ஒரு நாள் முந்தி வணக்கம், வள்ளுவ காலத்திற்கு ஒரு நாள் முந்தி அது ஒரு தனியாக, வணக்கம் வள்ளுவ, தமிழன்பன் கவிதைகள், சிக சிகரங்கள் விரியும் சிறகுகள். இது யாரோடது அப்படின்னா ஈரோடு தமிழன்பன். அடுத்து யார் அப்படின்னா அப்துல் ரஹ்மான். அப்துல் ரஹ்மான் பெற்றோர் உருது கவிஞரான மஹி எனும் சையத் அகமது, ஜைனத் பேகம். ஊர் மதுரை. காலம் ஒன்பது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு முதல் ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி பதினேழு வரை. வாணியம்பாடி இஸ்லாமிய கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். சிறப்பு பெயர் கவிக்கோ. இவர் பெற்ற விருதுகள் ஆலாபானை சாகித்ய அகாதமி விருது, தமிழக அரசின் பாரதிதாசன் விருது, தஞ்சை பல்கலைக்கழகத்தின் தமிழ் அன்னை விருது, கவியரச பாரி விழா விருது, தமிழக அரசின் கலைமாமணி விருது, சிற்பி அறக்கட்டளை விருது, கலைஞர் விருது, ராணா இலக்கிய விருது, கொழும்பு கம்பன் கழகம் வழங்கிய கம்பன் காவலர் விருது, கம்பன் கழகத்தின் கம்பன் விருது, உமறு புலவர் விருது. இவர் இவருடைய படைப்புகளில் சில என்ன அப்படின்னா பால் வீதி, நேயர் விருப்பம், கரைகளே நதியாவதில்லை, அவளுக்கு நிலா என்ற பெயர், முட்டைவாசிகள், மரணம் முற்றுப்புள்ளி அல்ல, விலங்குகள் இல்லாத கவிதை, சொந்த சிறைகள், புது கவிதையில் குறியீடு, சுட்டு விரல், கம்பனின் அரசியல் கோட்பாடு, ஆலாபனை, பித்தன், பசி எந்த சாதி, பாலை நிலா, கண்ணீர் துளிகளுக்கு முகவரி இல்லை, தேவகானம், பறவையின் பாதை, ரகசியப்பூ, மின்மினிகளால் ஒரு கடிதம், விதை போல் விழுந்தவன். இவர்.